ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம தமிழகத்தில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது பசங்களா. ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்கிறேன். நாளை கிட்டத்தட்ட குறைந்தது பத்து மாவட்டங்களுக்கு மேல் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது நிச்சயம் வரும்பா. யாருமே கவலைப்படாதீங்க. அதில் குறிப்பாக ஒரு பத்து மாவட்டத்தை நான் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிடுறேன், ஓப்பன் சேலஞ்சாக கொடுத்துட்றேன். இன்று மாலைக்குள் அல்லது நாளை காலைக்குள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரி விடுமுறை என்பது அறிவிப்பார்கள், சரிங்களா? ஸோ அதில் என்னென்ன மாவட்டம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறப்ப, அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லீவ் அப்டேட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் லிங்க் இருக்குது. இன்னும் யாராலும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ போய் உடனே ஜாயின் பண்ணுறீங்கப்பா. சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், டேரெக்டாக வித்தவுட் லெஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு மேட்ருப்பா, நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்று மட்டுமே பார்த்தீங்கன்னா red alert, yellow alert, orange alert சொல்லிட்டு மூன்று விதமான அலர்ட்டுகளை கொடுத்துருக்காங்கப்பா. ஃபர்ஸ்ட் வந்து அதிதீவிர கனமழை, அதாவது ரெட் அலர்ட் எந்தெந்த மாவட்டத்தை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு இன்று அதிதீவிர கனமழையானது பொழியும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் ஆரஞ்சு அலர்ட், அதாவது மிக கனமழை எந்தெந்த மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி பகுதி, அதாவது கடலோர மாவட்டத்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the கடலோர மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை தொடர்ந்து மஞ்சள் அலர்ட், அதாவது கனமழை எந்தெந்த மாவட்டத்தில் வெறும் கனமழை மட்டும் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, வேலூர், ஸோ திருப்பத்தூர். ஸோ இந்த மாவட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ அலர்ட், அதாவது மஞ்சள் எச்சரிக்கையான கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ வாங்க மெயின் மேட்ருக்குள்ள போயிடலாம். ப்ரோ, இப்போ இவ்வளோ மாவட்டம் சொன்னீங்க, இதில் எந்தெந்த மாவட்டத்துக்கு நாளைக்கு கண்டிப்பாக லீவ் வந்துறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நான் இப்போவே சொல்லிடுறேன் பசங்களா. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நியூஸ் வருது, நியூஸ் மட்டும் வருது, அதை மட்டும் கேட்டு வந்துருங்க.
அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுவடைந்து பிற்பகலில் வட தமிழகம் நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இதனால் வட தமிழக மாவட்டங்களான காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வட தமிழக மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இன்று நள்ளிரவில் இருந்து நாளை முதல் கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என்றும்.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இதுல தெளிவாக தெரிஞ்சிருக்குப்பா, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுப்பெற்று இன்று இரவில் தான் சம்பவமே இன்னும் அதிகமாக இருக்கு இப்போ சொல்கிறாங்க. நான் அதோடு இல்லாமல் இருபத்தி நான்காம் தேதி வரை இந்த மழையான்னு தொடரும் சொல்லியிருக்காங்க இப்போ, சரிங்களா? இப்போ வாங்க மெயின் மேட்டருக்குள்ள போயிடலாம். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கு லீவ் ஆன ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனாக லிஸ்ட்டு போகிற நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நாலு மாவட்டத்துக்கு கண்டிப்பாக நாளை லீவ் வரது வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. உங்கள் மாவட்ட ஆட்சியர் இன்று மாலை அல்லது நாளை காலைக்குள் அறிவித்து விடுவார், சரிங்களா? கவலைப்படாதீங்கப்பா. அதுக்கு அடுத்து நம்மளோட இந்த கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெள்ளை கடை காய்ச்சல் இருக்குங்களா, அந்த அளவுக்கு மழை வெளுத்து வாங்குது நம்ம அரியலூர் மாவட்டமாக இருக்கட்டும். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை பொழிந்து வருகிறது. கண்டிப்பாக இந்த மாவட்டம் பசங்க லீவ் எதிர்பார்க்கலாம்ப்பா. மோஸ்ட் ஆஃப் the அதுக்கப்புறம் நம்ம கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை. ஸோ ராணிப்பேட்டையில் மழை அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்று இரவு மழையை பொழிவு பொறுத்து உங்களுக்கு நாளை காலை உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள். ஸோ உங்கள் மாவட்டத்தில் மழை இருக்கா இல்லையா அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. எவ்ரினா மாவட்டத்தில் இல்லையான்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி பசங்களுக்கு கேட்பீங்க, என்ன ப்ரோ எங்களை மறந்துட்டீங்கன்னு. உங்களுக்கு கண்டிப்பாக லீவ் வர வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. கவலையே படாதீங்க, சரிங்களா? அப்டேட்ஸ் எல்லாம் வந்த உடனே தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்கப்பா. அதுக்கு முன்னாடி உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டில் மழை பெய்தா இல்லையா கமெண்ட் பண்ணுறேங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் பட்டன் ஆல்னு செட் பண்ணுறீங்க. இன்னொரு மெயின் மேட்ருப்பா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. இப்போ வரைக்கும் போய் ஜாயின் பண்ணாமல் தான் போய் டக்குன்னு ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். லீவ் அப்டேட்ஸு டக்குன்னு பார்த்துலாம், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த தொழில் தொடர்ந்து பார்க்கலாம்ப்பா, மிஸ் பண்ணுறாதீங்க. Tata, bye bye.